நம்ம ஆழ்மனதில் பதிஞ்சிருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்கி வெற்றி பெற தகுதியானவர்களை நம்மளை மாற்றிக்கணும்னா ஆழ்மனதில் நேர்மறை எண்ணங்களை பதிய வைக்கணுங்க. அதுக்கு இந்த ப்ரேயர் உங்களுக்கு பெரிதும் உதவும். நான் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த ப்ரேயரை தினமும் தூங்க போறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல கேட்பேங்க. அது எனக்குள்ள இருந்த பயம், அவநம்பிக்கை இதெல்லாத்தையும் நீக்கினதோட எதுவா இருந்தாலும் துணிஞ்சு போராடலாங்கிற தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது. இசையோடு சேர்ந்த இந்த ப்ரேயரை ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ கேட்காம தூங்க போறதுக்கு முன்னாடி 21 நிமிஷம் கேளுங்க. அதே மாதிரி காலையில எழுந்ததும் கேளுங்க. கண்டிப்பா 100% ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இசையையும் ப்ரேயரையும் கேட்கும்போது முழுசா இதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தூக்கம் வந்தாலும் பரவாயில்ல, தூங்கிடுங்க. ஆனா மனசுக்குள்ள எந்த நெகட்டிவ் தாட்ஸும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை மைண்டு டிஸ்டர்ப்டா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மூச்சு பயிற்சியை பண்ணிட்டு இந்த ப்ரேயரை கேட்க ஆரம்பிங்க. அதாவது மூச்சை ஆழமா உள்ள இழுத்து மெதுவா வெளியே விடணும். மூச்சை ஆழமா உள்ள இழுக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களும் உங்களை வந்து அடையுதுன்னு நினைச்சுக்கணும். மூச்சை வெளியே விடும்போது உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிறதாவும் நினைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ப்ரேயரை கேட்கறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அமைதியான இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரேயரை கேட்க ஆரம்பிக்கலாங்களா? நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.
நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. பிரபஞ்சம் எனக்கு அற்புதங்களை பரிசாக அளிக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை வந்தடைகிறது. எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது. எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து அனுபவங்களுக்கும் நன்றியுணர்வுடன் உள்ளேன். அவை என்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிறது.